காதுக்குள்ள ஊன்னு டினிட்டஸ் சவுண்டு, காதுக்குள்ள சீ பிடிச்ச மாதிரி இருக்கிறது, எப்பவுமே காதுல வலிக்கிறது, காதை சுற்றி. இது most of the time cervical issue, spinal cord இஷ்யூனால வருது. ஸ்பைனல் கார்டு இஷ்யூவை சரி பண்ணால் ஸ்பைனல் கார்டில் சர்வைக்கல் ஜெனிக் பெயினோ, சர்வைக்கல் ஸ்ட்ரெயினோ, சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸோ, சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸோ, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia அந்த மாதிரி நோய்கள் இருந்துட்டா அது இங்கே ரேடியேட்டிங் பெயின் அந்த மாதிரியும் சவுண்டையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறப்போ சர்வைக்கலுக்கு உண்டான எக்ஸசைஸ் பண்ணாலே காதுக்குள்ளே வர்ற டினிட்டஸ் சவுண்டு, காதில் வர்ற வலி, சம்டைம்ஸ் காதுலேருந்து சீ வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குல்லங்க, அதெல்லாம் க்யூர் ஆகுது. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இது சர்வைக்கலோட சம்மந்தப்பட்டிருக்குங்கிற டவுட்டை ஆல்வேஸ் வைங்க. அது தனியான நோயின்னு நினச்சிக்காதீங்க. டினிட்டஸு மோஸ்ட் ஆஃப் the time அது ஆஹ், கழுத்தெலும்பு தேய்மானத்தோடையோ, ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்தத்தோடையோ சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ காதில் டினிட்டஸ் சவுண்ட் இருக்கிறவங்களுக்குன்ட்டு சில எக்ஸசைஸ் நானும் மோனிஷாவும் சொல்லித்தரோம். அதை லைட்டாக ஃபாலோ பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அது வந்து ஹோல் ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஹோல் ட்ரீட்மெண்ட் ஒரு நாளைக்கு ஒன் ஹவர், பத்து நாளைக்கு பத்து மணி நேரம் நான் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா தான் சரியாகும். பட் இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லி கொடுக்குறோம். இப்போ மோனிஷா வந்து எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா, ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டு இந்த ரெண்டோட ஃபிங்கர் மட்டும்தான் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி பின்னாடி மேல் தலையில் உச்சிக்கு கொஞ்சம் கீழே வச்சுட்டு கை ரெண்டையும் இப்படி உள்ளே கொண்டு வரணும். உள்ளே கொண்டு வந்துட்டு பத்து செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. நல்லா வெளியில் கொண்டு போயிட்டு பத்து second. One two three four five six seven eight nine ten. ரிலாக்ஸில் ten seconds. One two three four five six seven eight nine ten.
Okay, இப்போ அந்த எக்ஸசைஸே இப்படி வச்சு மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து இவ்வளோ கொண்டு வர்றது சொன்னாங்க. சிலரால் முடியும்னா இப்படி தொடுற அளவுக்கு கூட செய்யலாம். அதே மாதிரி நல்லா விரித்து செய்யலாம். இதை தவிர இப்படி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு தடவை. இந்த எக்ஸசைஸும் ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும். அப்புறம் மல்லாந்து படுத்தா சின்ன தலைவாணி வைக்கணும். மல்லாந்து நேராக பார்த்து படுத்தா, சைடில் படுத்தா பெரிய தலைவாணியாக வச்சுக்கலாம். இப்படி வளையக்கூடாது, இப்படியோ இப்படியோ வளையக்கூடாது. அதனால தான் சூப்பைன் லையிங் படுக்கிறப்ப நேராக ஃபேன் பார்த்து, மேலே பார்த்து, ஆகாயத்தை பார்த்து படுக்கிறப்ப சின்ன பில்லோவும், சைடில் படுக்கிறப்ப பெரிய பில்லோவும் வச்சுக்கலாம். தலையை ஆட்டி ஆட்டி பேசுறதை அவாய்ட் பண்ணுறதும், ரொம்ப தூரம் பைக்கில் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதும் நல்லது. குனிஞ்சு வேலை செய்யறது, வெயிட் தூக்கிறதெல்லாம் நல்லா வர வரைக்கும் செய்ய வேணாம். இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணி இந்த cervical muscles, brachial plexus muscles எல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணிங்கன்னா டினிட்டஸ் சவுண்ட்லேருந்து பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகலாம். ஆஹ் இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.